பெண்கள்லேயே மிகப்பெரிய குறை ஃபெலோபியன் டியூப் பிளாக்கு.
ஓகே.
ரெண்டாவது குறை வந்து மென்சஸ் இர்ரெகுலராக வர்றது.
ம்.
மூணாவது
இப்போ நைட் ஷிஃப்ட்ல வொர்க் பண்றவங்க இப்போ சில பேரெல்லாம் வந்துட்டு இந்த எண்ணெய் வைக்கிறது, வெந்தயம் சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்றாங்கல்லம்மா. அந்த மாதிரி என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஒருத்தர் வந்து பண்ணும்பொழுது கொஞ்சமாவது பரவால்ல அப்படின்னு இருக்காங்க?
நைட்டில் வந்து கொஞ்சம் ரசாயன கலவை கலந்த உணவுகள் சாப்பிடாம இட்லி சாம்பார் சாப்பிட்டுக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு வேக வச்ச மாதிரியான உணவுகள்.
வேக வச்சு ஆவியில் இட்லி சாம்பார், இடியாப்பம், அந்த
ம். இந்த பொதுவா நைட்ல வந்துட்டு பாதாம் ஊற வச்சுட்டு காலையில உரிச்சு தான் சாப்பிடணும். வால்நட்ஸ் ஊற வைக்கணும், திராட்சை ஊற வைக்கணும் மாதிரிலாம். இப்போ சித்தா மெடிசன் எடுக்கிறப்போ இதெல்லாம் எடுக்கக்கூடாது, தவிர்க்க வேண்டியது பத்திய உணவுகள் அப்படின்னு ஏதாவது இருக்காமா? பொதுவாகவே முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயசு இருந்தது. அப்பதான் வந்துட்டு ஒரு பெண் வந்துட்டு வயசுக்கு வர்றதுலேருந்து எல்லாமே அந்த ஹார்மோனல் செக்ரேஷன்லேருந்து எல்லாமே கரெக்டான வயசுல நடந்துட்டு இருந்தது.
ம் ஆமாம்,
ஆனால் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்கள்லாம் வந்துட்டு வயசுக்கு வராங்க அப்படின்னு கேட்குறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் தான்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம்
பிஸ்கட்டு மாதிரி கொடுக்குறாங்கம்மா சிக்கன் அவங்களுக்கு.
இப்போ இந்த ஃபெலோப்பியன் டியூப் பிளாக்குன்னு மாத்திரம் இல்லாம என்னென்ன மாதிரியான காரணங்கள்னால வந்துட்டு இந்த மாதிரி?
பெண்கள்லேயே மிகப்பெரிய குறை ஃபெலோபியன் டியூப் பிளாக்கு.
ஓகே.
ரெண்டாவது குறை வந்து மென்சஸ் இர்ரெகுலராக வர்றது.
ம்.
மூணாவது ஃபைப்ராய்ட்ஸு.
ம்.
நாலாவது தான் பிசிஓடி.
ஓ!
ஏன்னா நான் வந்து இப்போ 50 வருஷம் ஆக போகுது மெடிக்கல் ஃபீல்டுக்கு வந்து.
ஓகே.
25 வருஷத்தில் பிசிஓடியே இல்லை, யாருக்குமே இல்லை.
ம்.
எப்போ வெளி சாப்பாடு வெளியே ரெடிமேட் பேக்கெட் வாங்க ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் வந்து பிசிஓடி வந்தது.
ஓகே. அண்ட் அதுலயுமே பிசிஓஎஸ்ன்னு ஒண்ணு சொல்றாங்க, பிசிஓடின்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லம்மா?
ஆமாம், ஓடி பிசிஓஎஸ் தான் கொஞ்சம் முட்டைகளெல்லாம் ரிலீஸ் பண்ணாது, எக் ரிலீஸ் பண்ணாது.
என்ன டிஃபரன்ஸ்? பிசிஓஎஸ். ஓகே.
பிசிஓடி வந்து பிரச்சனை கிடையாது.
ஓ!
அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டயட்டு நல்லா சாப்பிட்டாங்கன்னா அவங்கள அறியாமல் அது போயிடும்.
ம். ஓகே. என்ன உணவுகள் அதிகமா சேர்த்துக்கும் பொழுது இதிலலாம் வந்துட்டு டிஃபரன்சஸ் வரும்?
நிறைய இந்த மாதிரி இருக்கிறப்போ ஃபைபர் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும். நார் சத்து உணவுகள் டெய்லி முட்டையில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஃபைபர், நார் சத்து உணவுகள். ஓகே.
அந்த எல்லோவில் வைட்டமின் டி எல்லாம் இருக்குது. ஸோ சில பேர் அதெல்லாம் வேணான்னு அப்படி தள்ளிடுவாங்க.
ஆமா.
அப்படிலாம் அவசியமே இல்லை. முட்டையினால் எடையெல்லாம் போடாது.
ஓ!
டெய்லி ஒரு முட்டை ஒரு குழந்தைக்கு ஒரு வயசு ஆகிட்ட அப்புறமா 7வது மாதமே நான் வந்து முதல்ல மஞ்சள் கரு கொடுக்க சொல்லுவேன். ஒரு 10வது 11 மாதம் ஒரு முட்டை கொடுத்துட சொல்லிடுவேன்.
என்ன சொல்றீங்க? ஒரு வயசுக்குள்ளவேவாம்மா?
அதான் ஒரு வயசு முடிய போதுன்னா கொடுத்துட சொல்லுவேன்.
ம்.
நானும் என் பசங்களுக்கு அப்படி தான் கொடுத்துருக்கேன். ஒரு வயசு முடியறதுக்குள்ளேயே நம்ம ஒரு முடியிற டைமில் ஒரு முட்டை கொடுத்துடலாம். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுவே தான் கொஞ்சம் குறைஞ்ச அளவு குழந்தைங்க கொடுக்கணும், அவ்வளோதான். ஒரு வயசு குழந்தைக்கு.
அப்ப அதுக்கு நம்ம வந்து ஹெல்தியான ஃபுட்ஸ முதல்ல எடுக்க ஆரம்பிக்கணும்.
ஆமாம், அந்த எக்கு வந்து இந்த பாசிட்டிவானவங்க ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் எவ்ரிடே.
கரெக்ட். ம்.
எங்கள் அப்பா காலத்தில் சொல்லுவார் அவர், முட்டை எப்போவோ வெஜிடேரியன் ஆகிடுச்சு, அது எங்கே நான்வெஜ்ஜுன்னு.
ஓகே.
ஆமாம், இப்போ நானும் தான் சொல்லுவேன், முட்டை வெஜிடேரியனாக 50 வருஷம் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஆமாம், அது கவர்மெண்ட்லேயே சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே சொல்லியிருக்கிறாங்க, எவ்ரிடே ஒரு ஒரு பேபிக்கு ஒரு குழந்தை ஒரு எக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு.
அதனால கட்டாயம் எடுக்க வேண்டிய உணவு என்னம்மா? ம். ஒரு எக்.
அதனால் எக்கு கம்பல்சரி நான் சொல்லிவிட்டேன் நம்ம பேஷண்ட்ஸ்க்கு.
ம்.
இந்த சிக்கன் மட்டும்தான் கொஞ்சம் கெமிக்கல்ஸ், இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய போடுறதுனால பிராய்லர் சிக்கன் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறேன்.
Broiler chickens.
ஹீட் ஆகக்கூடாதுன்றதுக்காக அதை அவாய்ட் பண்ண சொல்கிறேன்.
Okay.
அந்த 2 மினிட்ஸ் ஃபுட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
Okay.
Cool drinks சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
Okay.
எந்த நிலையிலும் கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கக்கூடாது.
ம்.
டீ குடிக்கலாம்.
ம்.
டீயில் வந்து கொஞ்சம் ஏலக்காய், லவங்கம், இஞ்சி போட்டு கொடுத்தா நம்ம உடம்புக்கும் நல்லது.
இஞ்சி. ம்.
வயிறும் கொஞ்சம் வயிற்று நோய்களும் கொஞ்சம் வராது. இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அதெல்லாம் கொஞ்சம் வராது. அது மாதிரி செய்யலாம். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்.
ஓகே.
குழந்தை இருக்கிறவங்களும் சரி, குழந்தை இல்லாதவங்களும் சரி, யாராக இருந்தாலுமே பொதுவாக மைதா மாவில் என்னென்ன அந்த மைதாவை மாற்றுறதுக்கு போடுற கெமிக்கல்ஸ் அவ்வளோ மோசமான கெமிக்கல்ஸ்.
பொதுவாவே
அதுதான் புற்றுநோய் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு அதிகம் இருக்குது.
இப்ப அதுதான் எல்லா நோய்களுக்கான தொடக்கமாவே இருக்கு.
மூல காரணம் அந்த மைதாவை நிறுத்தணும்.
ஓகே.
சாப்பிட்லாம், சப்பாத்தி சாப்பிட்லாமா? கோதுமை வாங்கிட்டு மாவில் அரைச்சி மிஷினில் அரைச்சிட்டு அந்த ஜல்லிக்காமல் அந்த கோதுமை அழுக்கிற அந்த ஃபைபரோடு நம்ம சப்பாத்தி பண்ணி சாப்பிட்டோம்னா நமக்கு உடம்பு நல்லாயிருக்கும்.
ஓ!
வாரத்தில் 2 நாள் 3 நாள் சப்பாத்தி சாப்பிட்றாங்களாம்.
சப்பாத்தி சாப்பிடலாம். ஓகே.
உருளைக்கிழங்கு கூட அப்படியே வேக வச்சு சாப்பிட்லாம். ஆனால் உருளைக்கிழங்கை வந்து அந்த வெஜ் ஃப்ரைட் ரைஸ் சைஸ் மாதிரி அந்த சிப்ஸு அதெல்லாம் தான் வந்து ஒரு நிறைய மடங்கு கேன்சர் வரத்துக்கான வாய்ப்பு அதிகரிக்கும்.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி.
சுகர் இருக்கிறவங்க அந்த உருளைக்கிழங்கு கூட, சுகர் இல்லாதவங்க உருளைக்கிழங்கை வேக வச்சு நம்ம சின்ன வயசில் இது சப்பாத்தியோடலாம் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாம்.
ம்.
உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா வறுத்து கூட சாப்பிட்லாம். ஆனால் இந்த சிப்ஸு மாதிரி செய்து அதை ரெடி பண்ணி கொடுக்குறாங்கல்ல, பொரித்து சாப்பிடக்கூடாது.
பொரிச்சு சாப்பிடக்கூடாது.
சாதாரணமாக நம்ம வீட்டிலேயே பொரித்து சாப்பிடக்கூடாதுன்றோம். இப்போ அவங்க பொரித்து கொடுக்குறதானா எவ்வளோ மோசமாக இருக்கும்.
ம். கரெக்ட்.
டிவி பார்த்துக்கின்னு இவ்வளோ குண்டாம் நிறைய வச்சுக்கினாங்க, எவ்வளோ போச்சுன்னு தெரியாது. இந்த பாப்கார்ன் இருக்குது இல்லையா, அது வந்து அந்த அவனில் வச்சு செய்தது சாப்பிடக்கூடாது கண்டிப்பாக.
ம். ஓகே.
அது கேன்சர் வரதுக்கான முக்கியமான காரணம்.
ஓ!
இந்த நான்ஸ்டிக்கு இது இருக்குல்ல, அதில் சாப்பிடக்கூடாது.
கரெக்ட்.
இரும்பு கடாயில் தான், இரும்பு தோசைக்கல்லில் தான் சாப்பிட்ணும்.
ம்.
இரும்பு கடாயில் தான் சமைக்கணும். அந்த நான்ஸ்டிக்கில் போடுற கெமிக்கல்ஸ் வந்து உள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகிடும்.
அதுவே நெறைய ஆமா.
ஆமாம், அது சாப்பிட்றதெல்லாம் தான் நம்ம எல்லோரும் செய்கிறோம். அதில் வந்து அப்படியே ஈஸியாக எண்ணெய் போகாது, அது கொஞ்சம் ஈஸியாகுது. நான் அதை செய்யவே கூடாது.
ஈஸிக்கு பண்றோம்.
இரும்பு தோசைக்கல்
ஆனா முன்னாடி இருந்த காலத்துலலாம் நான்ஸ்டிக் இல்லல்லம்மா. அதனால நோய்கள் எல்லாமும் குறைஞ்சிருந்தது.
அதான், அதே தான் திருப்பி வான்னு சொல்கிறது. நடுவில் வந்ததெல்லாம் விட்டுட்டு பழைய மாதிரி வாங்கன்னு சொல்கிறது அதுதான்.
கரெக்ட். ஓகே.
அது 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 மாதிரி செய்யணும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒயிட் லைட் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம போட்டிருக்கோம், இந்த ஒயிட் லைட்டில் நைட்டெல்லாம் வேலை செய்யக்கூடாது.
ம். ஓகே.
இதுவும் வந்து கேன்சர் வரத்துக்கான ஒரு காரணம். தூங்குறப்ப கூட ஒயிட் லைட்டு சின்னது போடக்கூடாது, ரெட் லைட் ஒன்றா சின்னது போட்டுக்கலாம்.
ஓ!
இருட்டாக தூங்கலாம், பயமாக இருந்தோன்னா வந்து சின்ன ரெட் லைட், ஆனால் இந்த ஒயிட்டில் போடக்கூடாது.
குட்டி லைட். ஓகே.
இந்த ஒயிட் லைட்டில் வந்து நைட்டெல்லாம் முழிச்சு வேலை செய்கிறாங்க பாருங்கள் ஐடிக்கு, அவங்களுக்கு நிறைய நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
செய்யக்கூடாது. யார் மாற்றுறாங்க எல்லோ லைட்டுக்கு? யார் அந்த ஷிஃப்ட்டு? வெளிநாட்டுக்காரங்களுக்கெல்லாம் இந்தியன்ஸ் தான் நல்லா ஃபுல்லாக வேலை செய்வாங்க.
கரெக்ட்.
நைட்டெல்லாம் முடித்து டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்புவாங்க எல்லாத்தையும். எல்லாம் இவங்கக்கிட்ட வேலைங்கெல்லாம் வாங்கிக்குவாங்க. இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணால் உடனே கையில் விலங்கு போட்டு துரத்துடுவாங்க. அது மாதிரி வேலை மொத்தம் நம்மளை அவங்க தான் செய்கிறது மொத்தமே. நைட்டில் முடித்து அந்த சம்பாதனைக்காக ஹெல்த்து ஸ்பாயில் பண்ணிக்கின்னு நியாயமாக பண்ணணும்னா அவங்க டே டைமில் வேலை செஞ்சுட்டு நைட்டு தூங்கணும். அதுதான் சரியான வழி.
அது மீறி இப்போ நைட் ஷிஃப்ட்ல வொர்க் பண்றவங்க, இப்போ சில பேரெல்லாம் வந்துட்டு இந்த எண்ணெய் வைக்கிறது, வெந்தயம் சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்றாங்கல்லம்மா. அந்த மாதிரி என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஒருத்தர் வந்து பண்ணும்பொழுது கொஞ்சமாவது பரவால்ல அப்படின்னு இருப்பாங்கம்மா?
நைட்டில் வந்து கொஞ்சம் ரசாயன கலவை கலந்த உணவுகள் சாப்பிடாம இட்லி சாம்பார் சாப்பிட்டுக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு வேக வச்ச மாதிரியான உணவுகள்.
வேக வச்சது ஆவியில் இட்லி சாம்பார், இடியாப்பம், அந்த ஆவின் பாலை கூட தண்ணியாக பால் கலந்து ஊற்றிக்கலாம்.
ஓகே. ம்.
தேங்காய் பால் தான் ஊற்றணும். நைட்டில் தேங்காய் வந்து சரியாக ஜீரணமாகாது.
ம்.
பகலில் தான் தேங்காய் பால். நைட்டில் வந்து நார்மல் பாலை ஊற்றி சாப்பிட்லாம்.
ஓகே.
கொஞ்சம் டெய்லி சாப்பிட்றப்ப கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 5 பல்லு பூண்டு, இது கொஞ்சம் உடம்புக்கு பாடி ரெசிஸ்டன்ஸ், நோய் தடுப்பாற்றல் கொடுக்கும்.
ஓ. ஓகே. வெந்தயம் அண்ட் பூண்டு.
பூண்டு எவ்ரிடே நான் இப்போ சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறேன். ரொம்ப வருஷமாக சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். அது எவ்ரிடே இந்த தோசை சாப்பிட்றோமா, இட்லி சாப்பிட்றோமா, இல்லை பொங்கல் சாப்பிட்றோமா, அதில் வச்சு அப்படியே மென்று சாப்பிட வேண்டியது.
ஓகே. ம். பச்சையாவே கூட சாப்பிடலாம்.
பச்சையாக தான் சாப்பிட சொல்கிறேன்.
ஓ!
வெந்தயம் வறுத்து பவுடர் பண்ணிக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன்.
ம். ம்.
பெரிய பல்லாக இருந்தால் பூண்டு வந்து சின்ன பல் வாங்குறது தான் பெஸ்ட்டு. அது ஒரு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரு 4 பல்லுன்னா 5-6 பல் வரும் சின்ன சின்னதாக. அதை வந்து அப்படியே இட்லி தோசையில் வச்சு சாப்பிட்ருங்க.
ம். அப்படியே.
அவ்வளோதான். அது செய்தோம்னா நைட்டில் கூட அது வந்து கொஞ்சம் வேலை செய்கிறப்போ கொஞ்சம் பாடி ரெசிஸ்டன்ஸ் கொடுக்கும். இந்த நெல்லிக்காய் டெய்லி நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம்.
ஓகே. ம். ம்.
ஈவினிங்கில் டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்லாம்.
ஈவினிங்ல கட்டாயம் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கணும்.
இந்த கண்டிப்பாக ஒரு ஆப்பிள், ஒரு நாள் மாதுளம்,
ஓகே. ஆல்டர்னேட் டேஸ்ல.
ஆல்டர்னேட் டேஸ் சாப்பிட்டுக்கலாம். இது கொய்யா இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப நல்லது.
ம்.
அதுவும் சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. சுகர் இல்லாதவங்களுக்கும் கொய்யா பழம் எளிமையாக கிடைக்கக்கூடியது.
ரொம்ப நல்லது.
கொய்யா பழம், நாகப்பழம் இன்னும் ரொம்ப நல்லது.
ஓ!
பப்பாளி பழம், இந்த 5 பழமும் ஒன்றை விட்டு ஒரு டெய்லி இது ஒன்று அது ஒன்று மாற்றிக்கினே ஆல்டர்னேட் டேஸ் எவ்ரிடே ஒரு ஒரு பழம்.
ஆல்டர்னேட் டேஸ் ஒரு ஒரு பழங்கள மாத்து. ஓ!
ஆல்டர்னேட் டேஸ் எதுக்கு? எவ்ரி இன்றைக்கி ஆப்பிள்னா நாளைக்கு மாதுளம், நாளன்னைக்கு பப்பாளி பழம், அதுக்கு அடுத்த நாள் கொய்யா, அதுக்கப்புறம் இந்த நாகப்பழம்.
நான் இன்னைக்கு, நாளைக்கு மாதுளை, நாளன்னைக்கு கொய்யா, நாகப்பழம்.
ட்ரை கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கருப்பு கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, அது சாப்பிட்டா ஹீமோகுளோபின் பர்சன்டேஜ் அதிகம் இருக்கும்.
ம். ம். அதெல்லாம் ஊற வச்சு சாப்பிடணும்னு சொல்றாங்கல்லம்மா.
அது வயிற்றுல போய் ஊறிக்கும். நம்ம தனியாக ஊற வைக்க வேண்டியது, அது வயிற்றுல போய் அது நல்லா ஊறிடும்.
இந்த பொதுவா நைட்ல வந்துட்டு பாதாம ஊற வச்சுட்டு காலையில உரிச்சு தான் சாப்பிடணும். வால்நட்ஸ் ஊற வைக்கணும், திராட்சை ஊற வைக்கணும் மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
கண்டிப்பாக இல்லவே இல்லை. அது எல்லாம் ஒரு வேலை கெட்டத்தனம். இந்த நான் டைம் வேஸ்ட்டாக. நீங்கள் பாதாம் வந்து சிம்பிள், இவ்வளோ எலும்பெல்லாம் கடிச்சு சாப்பிட்றாங்க. அவ்வளோ பாதாம் போய் கடிச்சு போட்டால் ஒரு ஜீரணமாகாதா?
என்வி சாப்பிட்றவங்க பெரிய எலும்பெல்லாம் இந்த பாதாம் கடித்து முழுங்கிட்டா அது ஊறிடும், நல்லா போய் அது இதுவாகிடும். அதே மாதிரி வால்நட் அது ஊற வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது, பிரெயின் மாதிரி இருக்கும் அது. நம்ம மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்கிறதுக்கு அது ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
ம்.
திராட்சை இன்னும் சாஃப்ட், அது அதுக்கு எது போய் ஊற வைக்கணும், அது வயிற்றுல போய் ஊறிக்குதுன்னு மென்று சாப்பிட்டா.
எத்தன ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம் மேம்?
சுகர் இல்லாதவங்களாக இருந்தால் இது ஒரு பாதாம் ஒரு 5 to 10, அடுத்த நாள் வால்நட் ஒரு 5 to 10,
ம்.
இந்த ட்ரை கிரேப்ஸ் பிளாக் இருக்குதுல்ல அது வந்து ஒரு 10.
ம்.
சுகர் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த ட்ரை கிரேப்ஸு கொஞ்சம் நாளைக்கு விட்டுட்டு இந்த வால்நட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு வந்தால் போதும் டெய்லி.
ஓகே.
ஏன்னா பாதாம் சாப்பிட்றதுக்கு முன்னே கொலஸ்ட்ரால் பார்த்துக்கணும்.
ம்.
சுகர் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்டு கொலஸ்ட்ரால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
கரெக்ட், கரெக்ட். புரியுது.
அதனால் அதை பார்த்துக்கிட்டு இல்லைன்னா ஒரு நாள் வால்நட் ஒரு நாள் பாதாம். ஒருவேளை கொலஸ்ட்ரால் சுகர் ரெண்டு இருந்ததுன்னா வால்நட்டு டெய்லியே சாப்பிட்டுட்டு வரலாம், ஒன்றுமே ஆகாது உடம்புக்கு.
சாப்பிட சொன்னாங்கன்றதுக்காக கிண்ணத்துல போட்டு உட்காந்து கொறிக்க கூடாதுல்ல மேம்?
அவ்வளோ ஐயோ அதுவெல்லாம் வயிறெல்லாம் பெருசாகிடும். அப்புறம் எதுவாக இருந்தாலும் நம்ம ஜனங்களுக்கு ஒரு லிமிட் தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
ஒரு நல்லது ஒன்று சொன்னோம்னா அதை ஓவராக போயிடுறாங்க, அதுதான் வரக்கூடாது.
எக்ஸாக்ட்லி. கரெக்ட். இல்ல அதுக்கு தான் அந்த அளவு கேட்டேன். ஏன்னா இப்ப பொதுவா சாப்பிடலான்றதுக்காக அந்த பாதாம் போகும்பொழுது 2, வரும்பொழுது 2, இப்போ 2, அப்ப 2ன்னு 2 2 சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்காங்க.
ஒரு நாளைக்கு கணக்கு வச்சுக்கிட்டோம், வயசு, உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால், இதை பார்த்துக்கணும்.
கரெக்ட். ஓகே. ம்.
பார்த்துக்கிட்டு இப்போது கொலஸ்ட்ரால் ஹையாக அதில் கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்குதுன்னா பாதாம் வேணவே வேணாம்னு சொல்லிடுவேன் நான்.
ஓ!
வால்நட்டு மட்டும் சாப்பிட சொல்லுவேன்.
ஓகே.
ஒரு கெட்ட கொழுப்பு வந்து கொஞ்சம் 80-100க்குள்ளே தான் இருக்குது, டோட்டல் கொலஸ்ட்ரால் வந்து 150 தான் இருக்குதுன்னு சொன்னால் பாதாம் டெய்லி ஒரு 5-6 சாப்பிட சொல்லுவேன்.
கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ம்.
தாராளமாக சாப்பிடு. ஒன்றுமே இல்லாதவங்க டெய்லி 5 to 10 10 வரைக்கும் சாப்பிட்லாம், கொலஸ்ட்ரால் சுகர் இல்லாதவங்க.
ஓ! ஓகே.
கொஞ்சம் ஹையாக வந்து ஒபிசிட்டி ஜாஸ்தி இருக்கிறவங்க வால்நட் அதிகமாக சாப்பிட்லாம்.
ஓகே.
தனியா இருக்குதுல்ல தனியா, அதுவும் சீரகமும் நல்லா வறுத்து பொடி செய்து அது எல்லா சமையலும் போட்டோம்னா வெயிட் குறைக்கிறது.
ஆமா.
அது
தனியா, ஜீரகம். ஓகே.
மளிகை சாமான்லேயே வெயிட் குறைய வைக்கிறது அதிகம் எதுங்கன்னா தனியாவும் சீரகமும்.
ஓகே.
இன்னும் தனியாவை வேக வச்சு கஷாயமாக குடிக்கலாம். அது நிறைய போட்டால் வயிறு உப்பிக்கும். நம்ம ஜனங்க அதுதான் செஞ்சுட்டு வாங்க.
ம்.
ஒரு ஸ்பூன் போதும். அதையும் நான் வெயிட்டு ஜாஸ்தி குறையணும் ஒரு 10 ஸ்பூன் எடுத்துக்கிட்டாங்கன்னா வயிறு உப்பிக்கும் அப்புறம்.
கரெக்ட்.
அதனால் கொஞ்சம் லிமிட்டாக யூஸ் பண்ணணும்.
எத பண்ணாலும் லிமிட்டா கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்க ஆரம்பிக்கணும்.
லிமிட்டாக யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர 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 அது வெயிட் ஆகாது.
ஓகே.
ஏன்னா எனக்கே எங்கள் மதர் நல்ல வெயிட்டு, அதனால் எனக்கு சுகர் வந்து தான் அவங்களுக்கு முதல்ல வந்தது. அதனால் அந்த வெயிட் வரக்கூடாதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் பெரும்பாலும் நான் யூஸ் பண்ணுறேன்.
ஓ!
நெல்லிக்காய் யூஸ் பண்ணுறேன், கொய்யாக்காய் யூஸ் பண்ணுறேன்.
ம்.
அந்த ஒரு டைம் கொய்யாக்காய்னா ஒரு டைம் வந்து நாவப்பழம்.
ஓகே.
சீசன் வாரியாக எது கிடைக்குதோ அது.
அதுக்கேத்த மாதிரி.
ஒரு சில சீசன் எதுவாக இருந்தாலும் கிடைக்கிறது கொய்யா பழம், அந்த சீசன்லேயும் கிடைக்கக்கூடியது.
ஓ! கிடைக்கும்.
அந்த சீசனில் கிடைக்கக்கூடியது பப்பாளி பழம். பப்பாளி பழத்துக்கு சீசனே கிடையாது. சிலலாம் கொஞ்சம் சீசன் கேட்ட மாதிரி கிடைக்கும். நாகப்பழமெல்லாம் கொஞ்சம் சீசன் கேட்ட மாதிரி கிடைக்கும். இதெல்லாம் சாப்பிட்டா சுகரையும் ஜெயிக்கலாம், கொலஸ்ட்ராலையும் ஜெயிக்கலாம், பிபியும் ஜெயிக்கலாம். ஐயோ எனக்கு சுகர் வந்துடுச்சு அப்படின்னு பயந்து உட்காந்தோம்னா அப்படியே நம்ம உடம்பு இன்னும் வீணாக போயிடும். சுகர் இல்லாதவங்க நம்ம நாட்டில் 10ல் 6 பேருக்கு இருக்குது.
அண்ட் பொதுவா இப்போ சித்தா மெடிசின் எடுக்கிறப்போ இதெல்லாம் எடுக்கக்கூடாது, தவிர்க்க வேண்டியது, பத்திய உணவுகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
பத்தியம்னா பட்னி இருக்க வேண்டியது தான் பத்தியம், அது இல்லை இதில்.
கொஞ்சம் தவிர்க்க வேண்டியது என்னென்னா, மருந்துகளுக்கு வந்து அந்த உணவுகள், இப்போ அகத்திக்கீரை இருக்குதுல்ல, அதை நான் இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு மருந்து கொடுக்குறப்ப அதை தவிர்க்க சொல்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா அந்த அகத்திக்கீரை சாப்பிட்டா உடம்புக்கு ஒன்றும் ஆகாது, இந்த மருந்துகள் வேலை செய்கிற தன்மை கொஞ்சம் குறையும்,
ம். அந்த மருந்தோட வீரியத்தை கொஞ்சம் குறைக்கும்.
வீரியத்தை கொஞ்சம் குறைக்கும். அதனால தான் அந்த அகத்திக்கீரை, பாவக்காய், கத்திரிக்காய், அவ்வளோதான்.
ஓகே. ம். ஓகே. ம்.
இது மூணு இல்லைன்னா நம்ம வாழ மாட்டோமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தவிர்க்க வேண்டியது பெரிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
ஓ.
நான் சிலது வேண்டான்னு சரி நான் கொடுத்துடுவேன், சில வந்து சாப்பிட்ணுன்னு கண்டிப்பாக நான் சொல்லிவிடுவேன்.
ம். அதெல்லாம் கட்டாயம் எடுக்க வேண்டிய உணவுகளும்
கட்டாமல் எடுக்க வேண்டியது எடுக்கணும்.
அந்த மாதிரி என்னென்னலான உணவுகள் ஒருத்தர் வந்து கட்டாயம் எடுத்துக்கணுமா?
கட்டாயம் எடுத்துக்க வேண்டிய வேலைகள் காய்கறிகள், கீரைகள், தினமும் ஒரு முட்டை, இஞ்சி, பூண்டு, மிளகு, கட்டி பெருங்காயம் போட்ட ரசம்.
ஓகே. ம்.
இந்த ரசத்தில் நீர் கட்டியே போயிடும். நான் இது ஒரு கான்ஃபரன்ஸில் பேசிட்டு வந்தேன். எனக்கு அத்தனை இமெயில் வந்தது, நீர் கட்டி இல்லை, நீர் கட்டி இல்லை. அதில் ஒருத்தர் கர்ப்பம் வேறு ஆகிட்டாங்க. மெடிசனே இல்லை, டயட்டாலே கர்ப்பம் ஆகிட்டாங்க.
ஓ.
அவ்வளோ நல்ல சிறப்பு விஷயங்கள் நம்ம உணவுகள்லேயே இருக்குது. இந்த ரசம் சொல்கிறோமே, மதியம் நிறைய பேர் முன்ன ரசம் தான் சாப்பிடுவோம்.
ம்.
அந்த ரசம் சாப்பிட்டாலே உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த ரசத்தினால அந்த நீர்க்கட்டியெல்லாம் வராது. ஃபைப்ராய்ட்ஸ் சின்ன சின்ன இருந்தாலும் கரைஞ்சிடும். இந்த நார் சத்து அதிகம் சாப்பிட்றதுனால இந்த 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் இருக்கிற ஃபைப்ராய்டெல்லாம் கரைஞ்சிடும். இன்னும் 1 சென்டிமீட்டர் இருக்கிற ஃபைப்ராய்டை கன்சீவ் ஆகிடுவாங்க. அது ஒன்றும் புற்றுநோய் கட்டி இல்லை உடனே ஆப்ரேஷன் பண்ணணுன்றதுக்காக.
ம்.
அது கூட ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி அதனால ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஒரு அம்மா ஃபைப்ராய்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு டியூப் பிளாக் கூட வந்தது.
கரெக்ட். ம்.
அந்த ஃபைப்ராய்டோ இருக்கிறப்ப அந்த அம்மாவுக்கு டியூப் பிளாக் இல்லை, அந்த ஆப்ரேஷனே தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு. இப்போ 2 வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்ம டியூப் பிளாக் எடுக்கணும், ஃபைப்ராய்டு கரைக்கணும்.
அது அதே மாதிரி இப்போ இந்த பொதுவாக வந்துட்டு இந்த ஹெச்பிவி வேக்சின்னு ஒன்று வந்துட்டு ரெகுலராக சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
உமன்ஸ் வந்து இப்போ கட்டாயம் 30 வயதுக்கு மேலே இல்லை 20 வயதுக்கு மேலே வந்துட்டு ஏஜென்ட் பண்ணிட்டாலே இது கட்டாயம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதோடைய தேவையெல்லாம் இருக்கா, இல்லை உணவு பழக்கமே போதுமானது இருக்கா?
இருக்குது இருக்குது, இல்லை இல்லை கண்டிப்பாக இருக்குது. அதனால இது வேணான்னு நான் சொல்ல முடியாது.
கரெக்ட். ஓகே.
அது வந்து எப்போவுமே குழந்தைங்களை கூட தடுப்பூசி, போலியோ ட்ராப்ஸு கண்டிப்பாக இருக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி இந்த இன்ஜெக்ஷன் உமனுக்கு 30 வயசுக்கு மேலே போடணுன்றது கண்டிப்பாக போட்டுருந்தாங்கணும்.
ஓகே.
அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கும் தடுப்பூசி போடணும்.
ஓகே.
முன்னெல்லாம் 3 போடுவாங்க நம்ம விஜய் ஹாஸ்பிட்டலெல்லாம்.
ஓ.
இப்போ 2 போதும்னு சொல்லி 2ஆக பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
7வது மாதம் 1, 6வது மாதம் 1 போடுவாங்க, 8வது மாதம் 1 போடுவாங்க.
ஓகே.
அதையெல்லாம் நான் நிறுத்த சொல்லவே மாட்டேன். ரொம்ப ரவுண்ட் 2 உயிர் இல்லை, தடுப்பு ஊசி கண்டிப்பாக நிறுத்தக்கூடாது, கண்டிப்பாக போட்டுக்கணும்.
என்ன எடுத்தாலும் அந்த தடுப்பு ஊசிகள்ன்றது வந்து அண்ட் இப்போ வந்துட்டு நிறைய பெண்களுக்கு ம்.
இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் அதிகமாக சாப்பிட்றது, சின்ன நோய் கூட பொறுக்க முடியாமல் போய் நிறைய இவ்வளோ ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்து நல்லா மருந்துங்களை சாப்பிட்டுட்டு இருக்கிறது.
கரெக்ட்.
அப்புறம் நானே அன்ஹெல்த்தியாக இருக்கிறேன், எனக்கு ஜென்ரல் கேப்சூல் வேணும்னு பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரைங்கன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கிறப்ப சும்மாவே பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை அது மாதிரி தான் சாப்பிடக்கூடாது.
கரெக்ட். ஆமாம், மல்டி வைட்டமின் டேப்லெட்ஸு.
அதுதான் நான் வேணான்னு சொல்கிறேன். அதெல்லாம் நம்ம உணவுலேயே வந்துடும்.
ஓகே.
இப்போ பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டோம்னா அயன், வைட்டமின் சி, அதில் ஸ்கின்னு ஷைனிங்காக இருக்கும் பொன்னாங்கண்ணி சாப்பிட்றவங்களுக்கு.
ஓ.
அது வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக சாப்பிட்ணும். அதுக்கு தான் அங்கம் வந்து பொண்ணு மாதிரி மின்றது, அதனால தான் பொன்னாங்கண்ணி அது.
பொன்னாங்கண்ணி. ஓ.
அதே மாதிரி வெந்தயக்கீரை, அதில் இருக்கிற நார் சத்து வேறு எதுலேயுமே இருக்காது. வாரத்துக்கு ஒரு நாள் வெந்தயக்கீரை, ஒரு நாள் பொன்னாங்கண்ணி, ஒரு நாள் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் அவ்வளோ அயன் இருக்குது.
அயன்.
கொஞ்சம் ஹீமோகுளோபின் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்க கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை மொத்தத்தையும் அது கூட போய் கடையில் வாங்கக்கூடாது.
ம்.
கருவேப்பிலை வாங்கிக்கிட்டு வீட்டில் மிக்சியில் அதை பவுடர் பண்ணிக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டு அதில் கொஞ்சோண்டு சுத்தமான நெய் போட்டு ஒரு கவலம் சாப்பிட்டாங்கன்னா ஹீமோகுளோபின் ஏறிடும்.
ஓகே. இதெல்லாம் சின்ன சின்ன வழிமுறைகள் தான்.
கையிலேயே இல்லை, கையிலேயே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு செய்துட்டு எனக்கு அந்த கொரோனா டைமில் ஸ்டாஃபுங்களும் வரல, யாரும் இல்லை, நான் மட்டும் தனியாக இருக்கேன். எங்கள் பையன் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாரு. அவர் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்தால் எனக்கு கொரோனா வந்துட்டுனா அவர் வந்து வெளியிலேருந்து ஃபோனில் பேசிட்டு போயிடுவார் இருக்காம்ல.
ம்.
அம்மா வரமாட்டார், அவர் உள்ள பயந்துன்னு எனக்கு வந்துட்டு போதுன்னு ஒரு பயத்தில்.
ஏன்னா பேஷண்ட்ஸ் ஹேண்டில் பண்றாங்க.
பேஷண்ட் இல்லை, யாரும் இங்கே பேஷண்ட்டும் வரல, யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன். எனக்கு கூட ஒரு சமையல்காரமாக இருக்குது, அந்த அம்மாவையும் நான் பார்க்கல. அந்த அம்மா பார்த்தா எனக்கு வந்துட்டு பயந்துக்குன்னு என்னென்ன புரியல அப்போ கொரோனா பற்றி.
கரெக்ட்.
அதனால நீ வராதம்மா என் ரூமுக்குன்னு சொல்லிட்டேன் நான். அந்த அம்மாவும் இருக்குது வீட்டில், இவன் வெளியில இருந்து எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இவன் போயிடுவான். அப்படி நேரத்தில் எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வர ஆரம்பிச்சிது. அப்போ ஸ்டாஃப் கூட யாரும் இல்லை, செக்யூரிட்டி மட்டும் எடுப்பார், வெளியில இருந்து செக்யூரிட்டி இருந்தார்.
ம்.
அவருக்கு ஒன்றும் பேச தெரியல. அதனால் நான் வந்து நான் எடுக்கிறேன், நான் வைக்கிற வரைக்கும் நீ வைக்காதன்னு சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி நான் பல பேரோட பேசிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேர்கிட்ட பேசியிருப்பேன். அதில் ஒரு 25-30 பேர் வந்து மெடிசனே இல்லாமல் நான் சொன்ன டயட் ஃபாலோ பண்ணி பாசிட்டிவ் ஆகிட்டாங்க. அதில் 2 ஃபெலோபியன் டியூப் பிளாக் இருக்கிற ஸ்ரீலங்கன் பேஷண்ட்டு அந்த அம்மா பாசிட்டிவ் ஆகிடுச்சு, ட்ரீட்மெண்ட்டே இல்லாமல். அவங்க வீட்டுக்கார் இப்போ கொரோனா ஆன அப்புறம் வந்தார்.
ஓ!
வந்து நன்றி சொல்லிவிட்டு இன்னொரு பேஷண்ட்டை கூப்பிட்டு வந்தார் ஸ்ரீலங்காவில் இருந்து.
ஓ!
அப்போ தான் எனக்கே தெரியும், நீங்கள் பேசுனீங்களாமே, 20 மினிட்ஸ் பேசுனீங்களாமே அவங்களுக்கு ஃபோனில் அப்படிங்கிற. ஆமாங்க, இந்த டைட்லாம் இப்போ உங்களுக்கு சொன்னதில்லை, அதெல்லாம் அன்னை அந்த என் லைஃப்லேயே அந்த கொரோனா டைமில் தான் நான் அவ்வளோ ஃபோன் பேசினேன்.
ஓகே. ம்.
யாரும் இல்லை, வேற நானும் யார்கிட்டயாவது பேசணும்.
கரெக்ட்.
அதனால் அந்த ஃபோனில் வந்து எல்லாருக்கும் இந்த ஹீமோகுளோபின் பர்சன்டேஜ் கம்மியாக இருந்துச்சு, அதுக்கு இது, சுகருக்கு இப்படி, ப்ரெஷருக்கு இப்படி, டியூப் பிளாக்காக இப்படி, ஆண்களுக்கு உயிரணுக்கள் கம்மியாக இப்படி, இது மாதிரி எல்லாருக்கும் நான் கன்சல்டேஷன் இங்கே செய்வேன்ல, அதை விட 5 நிமிஷம் கூடவே எல்லாருக்கும் பண்ணிட்டு இருந்தேன்.
ம், ம், ம்.
அதில் நிறைய பேருக்கு ஹெல்த் நல்லாச்சு, சில பேருக்கு குழந்தை பிறந்துடுச்சு. எனக்கு ஒரு, அதாவது நான் பேசுனதுனாலேயே குழந்தை பிறந்துடுச்சுன்றது ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அவங்கள நான் பார்க்கவே இல்லை கடைசி வரைக்கும்.
ஓகே.
அந்த ஸ்ரீலங்கா பேஷண்ட்டு மட்டும் அவங்க வீட்டுக்காரர் அனுப்புனாங்க.
ம்.
அனுப்பிட்டு அவங்க அடுத்த தெருவில் இருக்கிற பேஷண்ட்டை கூட வச்சு அனுப்புனாங்க. சரின்னு அவர் அதான் அந்த பேஷண்ட்டுடைய கணவர் தான் நான் நினச்சி அவர் வந்தார்.
ஓ!
சரி, நல்ல அதான் சொல்கிறேன், கையில் டயட்டுன்ற ஒரு அபூர்வமான ஒரு விஷயத்தை நம்ம வச்சுருக்கோம். நம்ம பெரியவங்க நம்மளுக்கு விட்டுட்டு போனது, சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லிட்டு போனது, அதை ஃபாலோ பண்ணாலே நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். நம்ம இந்த ரெடிமேட் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, சமைக்காமல் இருக்கிறது, இட்லி மாவை கூட கடையில் வாங்கி, அந்த இட்லி மாவு கடையில் வாங்கவே கூடாது.
ம்.
கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். மிளகா தனியாக மாவில் அரைச்சிக்கலாம். நீங்கள் அரைக்க போகிறீங்க, மாவு தானே அரைக்க போகுது. அதே மாதிரி மஞ்சள், விராலி மஞ்சள் மாவு அரைச்சிக்கலாம்.
மெல்ல.
ஒரு அரை கிலோ அரைச்சோம்னா 3 மாதத்துக்கு வரும். ஏன்னா அது மஞ்சள் கிருமி நாசினி. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சிட்டிகை போடணும்.
ம்.
வெயிட்டு குறையிறதுக்கு இந்த பார்லி வாட்டர் இருக்குல்ல, பார்லி வேக வச்சு அது ஒரு கிளாஸ் சாயங்காலம் கொடுத்தா நல்லா வெயிட் குறையும்.
ம்.
சிறுநீரக பிரச்சனைக்கெல்லாம் சரியாகும் அதில்.
ஓ!
ஏன் கொள்ளுலையே சிறுநீரக கற்கள் வெளியானவங்க இருக்காங்க என் பேஷண்ட்ஸு.
ஓகே.
அது வந்து அவங்க ஏதோ ஒரு ப்ரொசீஜரில் எடுக்கணும்னு சொன்னாங்க அந்த கற்கள், அது வந்துடுச்சு வெளியில். அதே மாதிரி கர்ப்பப்பை கட்டிகள் கரையணும். ஒரு லிமிட்டுக்குள்ளே இருக்கிற கட்டிகள் எல்லாம் நான் சர்ஜரி இல்லாமல் கரைச்சிடுவேன்.
ம். இந்த சின்ன சின்ன கட்டிகள், நீர் கட்டிகள்.
அதில் எல்லாம் கரைச்சி ஒரு லிமிட்டுக்கு மேலேனா நான் ஒப்பீனியனுக்கு அனுப்புவேன். ஏன்னா எனக்கு வந்து பிரசவம் ஆகிற வரைக்கும் எல்லாத்துக்கும் வந்து அலோபதி டாக்டர்ஸோட ஹெல்ப்பும் தேவை. அதனால் நான் அவங்கக்கிட்டே அனுப்புவேன். அவங்க ஒரு ஒப்பீனியன் கொடுப்பாங்க. ஏன்னா ட்ரீட்மெண்ட்டு
ஆனா கரெக்ட்டா எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் தான் அனுப்புவேன்.
ஸ்கேனில் அவங்க தான் எழுதுவாங்க, குழந்தைக்கு இப்போ 30 20 கரெக்டாக 20 வாரம், அந்த நீங்கள் கொடுத்த டேட்டுக்கும் அந்த வளர்ச்சியும் சரியாக இருக்குன்னு சொல்லி எழுதி அனுப்பிடுவாங்க.
ம். ஓ!
அதனால் என் ட்ரீட்மெண்ட்டு புரிஞ்சவங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டுடைய வேல்யூ தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி பார்த்து நான் அனுப்புவேன். அதில் ஃபஸ்ட்டு இடம் மெட்ராஸில் சொன்னோம்னா வடபழனி விஜய் ஹாஸ்பிட்டல் தான்.
ஓ!
நிறைய பேர் அங்கே சத்யபாமா ரெட்டின்னு ஒரு அம்மா இருந்தாங்க, இப்போ தான் இறந்துட்டாங்க அவங்க. 1 லட்சம் பிரசவம் பண்ணியிருக்காங்க அவங்க.
ஆ.
அவ்வளோ கைராசி. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன வச்சுருக்கிற உங்க கையில் டியூப் பிளாக்கு அப்படியே பாசிட்டிவ் பண்ணி அனுப்பியிருக்க அப்படின்னு கேட்பாங்க. தெலுங்குல தான் பேசுவாங்க. நான் சரி மேடம், மேடம் சொல்லாத அம்மானு கூப்பிடு அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இந்த வேல்யூ தெரிஞ்ச மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆங்கில மருத்துவர்களே.
ஆங்கில மருத்துவர்களும் அவங்களே பாசிட்டிவானவங்களே நிறைய பேர் இருக்காங்க.
கரெக்ட்.
நிறைய பேர் சேலத்தில் கூட ஒரு அம்மா இருக்காங்க.
ம்.
அவங்க 2 டியூப் பிளாக்கோடு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு 2 பசங்க.
ஆ.
நான் அவங்களுக்குன்னு ஒன்று சொன்னேன், நீங்கள் ஒன்று பண்ணுங்க டாக்டர், நீங்கள் வந்து உங்கள்கிட்ட குழந்தை இல்லைன்னு வரவங்களுக்கு எடுத்த உடனே டிஎன்சி பண்ணாதீங்க, லேப்ரோஸ்கோப்பி பண்ணாதீங்க, பிளட் டெஸ்ட்டு பண்ணுங்கள், ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் மெயின்டைன் பண்ண சொல்லுங்கள்.
ம்.
நான் உங்களுக்கு டயட்டு சொன்னேன்ல, அதை அவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள் அப்படின்னப்போ அவங்கள ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு அம்மா வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நானும் கூட பாசிட்டிவ் பண்ணிட்டேன் டாக்டர் ஒன்று அப்படின்னு.
ம். ஓகே. வாவ்!
எந்த இதாக ஹார்மோன்ஸ் மாத்திரைகள் இல்லாமல் செய்யணுமாண்ணா?
ஓகே. எக்ஸ்ட்ராவா எதுவும் பண்ணாமலே.
ஆமாம், கொஞ்சம் செய்யணும். பொறுமையான பேஷண்ட் இங்கே இருக்கணும், டாக்டருங்களுக்கும் கொஞ்சம் பொறுமை வேணும். அதாவது நமக்கு லேக்ஸ் ஆஃப் ருபீஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்க.
முதல்ல எல்லாருக்குமே பொறும.
இப்போ நான் கொடுக்குறேன், நான் ஒருத்தர்கிட்ட ஃபீஸ் வாங்குறேன்னா அதில் 70% நான் அவங்களுக்கு மருந்துக்கு செலவு பண்ணியிருப்பேன்.
ம்.
ஏன்னா என்கிட்ட நான் ஒரு மிஷினை வச்சுட்டு சம்பாதிக்கிறது அல்ல அது. ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் நான் மருந்துகள் வாங்கி கொடுக்கணும். அதை ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்பேன்.
புரியுது.
நான் 2 months ஒன்ஸ்னு கொடுப்பேன். மந்த்லி மினிமம் ஒருத்தருக்கு ஹஸ்பண்டுக்கு ஒரு 3000, ஒய்ஃபுக்கு ஒரு 4000, இல்லைனா 3000, ப்ராப்ளம்ஸ் இருக்கிறத பொறுத்து. அவ்வளோதான். மேக்ஸிமம் ஒரு மந்த்லி 5000 6000 வரும். அதுக்கு மேலே நான் இது வரைக்கும் சொன்னதில்லை. அவ்வளோதான். மந்த்லின்றப்ப 2 months கொடுக்குறப்ப அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு 2 மாதத்துக்கு, ஒய்ஃபுக்கு 2 மாதத்துக்கு வரும்.
ம். ம்.
அதனால தான் நான் கொஞ்சம் லிமிட்டாகவே இருக்கிறது. என்னென்னா இதில் வந்து செலவு வந்து அவங்களுக்காக செய்தால் தான் நம்ம ரிசல்ட் பார்க்க முடியும்.
ம்.
நம்ம ஒரு எக்யூப்மெண்ட் வச்சு ஒரு IVF machine வச்சுக்கிட்டு நம்ம சம்பாதிக்கிறது அல்ல இது. அதனால் இதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது.
ம்.
பொறுமை பெண்களுக்கு வேணும். இப்போ போன உடனே நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் குடிப்பார், அவர் குடிக்கிறது நிறுத்த மாட்டார், எனக்கு மருந்து கொடுக்க முடியுமான்னு வந்து கேட்பாங்க. பாவமாக இருக்கும் எனக்கு அவங்கள பார்க்குறப்போ. ஆனால் அந்த அம்மா சொல்கிறத அவர் கேட்க மாட்டார்.
ம்.
ஒருத்தருக்கு நான் சொல்லி கேட்டார், ஒரு குழந்தை பிறந்துடுச்சு, உடனே ஆரம்பிச்சிட்டாரு. திருப்பியும் அவரை கூப்பிட்டு நீங்கள் புத்தி சொல்லுங்கன்றாங்க அந்த அம்மா. அவர் இப்போ கேட்க மாட்டாருமா, நீயே சொல்லிக்கோ, குழந்தை பிறந்துருச்சு, இப்போ நான் சொன்னால் கேட்க மாட்டேன். அந்த மாதிரி கொஞ்சம் சில பேர் ஹஸ்பண்டு வந்து ஒய்ஃப் சொல்கிறது கேட்காதவங்க, சில ஒய்ஃபுங்க வந்து ஆஃபீஸ் போயிட்டு குடும்பத்தை நடத்துறதுனால அவங்களால இதெல்லாம் செய்ய முடியாதவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் போய் நிறைய பணங்கள், லட்சக்கணக்கில் பணத்தை இழந்து பல நோய்களோட என்கிட்ட வராங்க. அதுதான் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. அவங்க கிட்ட தெளிவாக கேட்கணும், எத்தனை முறையில் வரும், உடல் நலம் பாதிப்பு இருக்கா, இதனால் எனக்கு சுகர் வருமா, கொலஸ்ட்ரால் வருமா, இல்லை ஏதாவது ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் வருமா, இதெல்லாம் வந்து அந்த டாக்டர்ஸ் கிட்ட கேட்கணும்.
ம்.
இவங்களுக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. டாக்டர்ஸ்லாம் சில பேர், நிறைய பேர் எல்லாரையும் நான் சொல்ல வரல, நிறைய பேர் கமர்ஷியல் ஆகிட்டாங்க.
கரெக்ட்.
அதனால் அவங்களும் அதை பொறுமையாக அது மாதிரி பெருமையாக சொல்கிறதுக்கும் அவங்களும் தயாராக இல்லை.
கேள்விகளே கேட்க விட மாட்றாங்க
ஆனால் நடுவில் பாதிக்கப்படுறது அந்த பேஷண்ட்ஸ்.
பேஷண்ட்ஸ். அண்ட் பொதுவாகவே முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயசு இருந்தது. அப்போ தான் வந்துட்டு ஒரு பெண் வந்துட்டு வயசுக்கு வர்றதுலேருந்து எல்லாமே அந்த ஹார்மோனல் செக்ரேஷன்லேருந்து எல்லாமே கரெக்டான வயசில் நடந்துட்டு இருந்தது.
ம் ஆமாம்,
ஆனால் இப்போது தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்கள்லாம் வந்துட்டு வயசுக்கு வராங்க அப்படின்னு கேட்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இல்லை கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் தான்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம்.
பிஸ்கட்டு மாதிரி கொடுக்குறாங்கம்மா சிக்கன் அவங்களுக்கு
ஓகே.
வச்சுன்னு சாப்பிட்டுனே இருக்காங்க, பிஸ்கட் மாதிரி சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க.
ம்.
நான் அது சிங்கப்பூரில் கூட பார்த்தேன். அந்த சிங்கப்பூரில் ஒரு 10 வயசு பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு.
ம். அந்த மாதிரி நிறைய குழந்தைங்க அப்படி வராங்க.
இப்போ சிங்கப்பூரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க நாட்டில் குழந்தைங்க பிறந்து குறைச்சி போயிட்டாங்களாம். அதனால் வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து இங்கே குழந்தைய பெற்றுக்குங்க, இங்கே சிட்டிசன்ஷிப் தரோம், வந்து குழந்தைய பெற்றுக்குங்கன்றாங்க.
ஓகே.
உலக அளவுலவே இத்தனை பர்சன்ட் குறைஞ்சி போயிட்டு ஒரு ஒரு நாட்டிலையும் குறைஞ்சி போயிட்டுருக்காங்க குழந்தை பிறக்கிறது. ஏன்னா கொஞ்சம் நான் படிக்கிறப்ப ஸ்கூலில் குடும்ப கட்டுப்பாடு வந்தது, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு வந்தது.
ம். கரெக்ட்.
அப்போ கொஞ்சம் சில பேர் 4-5 குழந்தைங்க இருக்கிறவங்களாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் ஒரு குழந்தைங்கன்னு வந்தாங்க.
நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு ஆயிட்டாங்க.
அப்புறம் இப்போ கொஞ்சம் இந்த இதெல்லாம் லக்ஸரி லைஃபெல்லாம் வந்த அப்புறமா பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டாங்க.
கரெக்ட்.
நீ நினைக்கிறப்ப குழந்தை வரத்துக்கு இல்லை.
கரெக்ட்.
இதுதான் விஷயம். எனக்கு தெரிஞ்சு குழந்தை வேணான்னு அபார்ஷன் பண்ணவங்க இப்போ குழந்தைக்காக அலைஞ்சிக்கிட்டு என்கிட்டயே ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. 2 டியூப் பிளாக் ஆகிடுச்சு அந்த அம்மாவுக்கு, டிஎன்சி பண்ணி. குழந்தை வேணான்னா பிளான் பண்ணி ஃபேமிலி லைஃப் இந்த இத்தனை நாள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஐடியா இருக்குது.
ம்.
அதுக்கு நானே சொல்லி கூட அனுப்புவேன். ஒரு குழந்தை பிறந்துட்டு இப்போ வேணாமா உடனேன்னா அந்த 10th டேல இருந்து 20வது நாள் வரைக்கும் மென்சஸ் வந்து 10 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் சேராமல் இருந்தால் நிற்காது. இது சேஃப்டி பீரியட். அது மாதிரி இருக்கலாம். ஆனால் நின்ன அப்புறம் அந்த கருவை வந்து க்ளீன் பண்ணுறதுன்றது தப்பு, அது செய்யக்கூடாது. அது வந்து இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் அது சிங்கப்பூரில் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுலேருந்து ஒரு பேஷண்ட் வந்தாங்க, எங்கள் சொல்கிறாங்க, எங்கள் அதிபரே சொல்கிறாரு, நீங்கள் வெளிநாட்டுக்காரங்களாம் கூப்பிட்டாங்க, நாங்கள் சிட்டிசன்ஷிப் கொடுக்குறோம், எங்கள் குழந்தை நிறைய பிறக்கணும்.
ம்.
நான் வந்து சிங்கப்பூரில் நான் பார்த்து நிறைய குழந்தைங்க வந்து இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போயிருக்கேன். நம்மள அவங்க தமிழ்காரங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதனால் வருவாங்க எப்போவுமே.
ம்.
இங்கே வந்துக்கிட்டே இருப்பாங்க, அப்பப்போ வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்ரீலங்காவிலேருந்தும் வந்துக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ இது ஏர்லி பீரியட்ஸ் எல்லாம் வர மாதிரி இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்றது இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. 1 மாசம்ன்றது போக 3 மாசம்லாம் வந்து தள்ளி வரதெல்லாம் வருது.
என்கிட்ட 4 வருஷம் வராதவங்களாம் வந்திருக்காங்க.
அதெல்லாம் 4 வருஷமா?
கள்ளக்குறிச்சியிலேருந்து 4 வருஷம் அந்த அம்மாவுக்கு மென்சஸ் ஆகலை.
அப்ப பாடியிலே ஹெவியா வேற ஃபீல் ஆகும் இல்லம்மா அந்த மாதிரியான விஷயங்கள்?
கொஞ்சம் வெயிட்டு போடுவாங்க, ஆனால் அது ஒன்றும் உயிர் போகிற விஷயம் கிடையாது, ஆபத்தான விஷயம் கிடையாது.
ஓகே. ஓ!
சில்லுன்னு இருக்கிறதுல
பொதுவா வெயில் காலங்கள்ல வந்து நெறைய பேருக்கு அந்த அம்மை போடுறதுன்னு ஒரு விஷயம் ரெகுலரா இருக்குல்லம்மா. அதெல்லாம் எப்படிம்மா சரி பண்றது?
வெண்டைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நீர் சத்து நிறைய சேரும் உடம்புல.
ம்.
ட்ரை ஆனால் ஸ்கின் அந்த மாதிரி வரும்.
ஓ!
ஸ்கின்னை வந்து நம்ம ட்ரை பண்ண விடாமல் பார்க்கலாம்.
ஆமா, இப்ப பொதுவா அந்த கருஞ்சீரகம் வந்துட்டு நெறைய எடுக்கும் பொழுது, அது வந்து குழந்தையின்மை வந்துட்டு உண்டு பண்ணும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
இல்லை இல்லை, உண்மையில் சும்மாவே ஏதோ வாய்க்கு வந்து சொல்கிற மாதிரி சொல்லிக்கிறது.
ஸோ அது வந்துட்டு உண்மையாம்மா?
கருஞ்சீரகம் வந்து புற்றுநோயை கட்டுப்படுத்தும், நோய் தடுப்பாற்றலை உடம்புல அதிகம் உருவாக்கும்.